ஓம் சாய்ராம். Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். தொண்டை லைட்டாக கட்டிக்கிச்சுங்க, த்ரோட் பெயின். ஸோ அதனால் வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அக்கல்கோட் மகாராஜோடைய கண்டினியூஷன் தான். இப்போ நான் வந்து மகாராஜ் பற்றின ஒரு 2 வீடியோ கொடுத்ததில் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதை அவரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து எனக்கு நடந்த ஒரு 2-3 மிராக்கிள்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அக்கல்கோட் மகாராஜ் வந்து எவ்வளோ டிவைனாக நம்ம கூட வந்து அட்டாச்சாக இருக்கார், எப்படியெல்லாம் வந்து அவர் பாபா மாதிரியே அவர் வந்து எந்த மாதிரி அப்படி கனெக்ட் ஆகுறாரு அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். ஓகே, இப்போ வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற அக்கல்கோட் மகாராஜோடைய கோயில் பற்றி தான் நான் இந்த மிராக்கல் ஷேர் பண்ண போகிறேன். என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நான் சொல்லவே மறந்துட்டேன், வீடியோவை லைக் பண்ணிடுங்க மக்களே. நீங்கள் லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு போய் சேரும். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து மிராக்கலுக்குள்ளே வரலாம். இப்போ நான் சொல்கிற இந்த மிராக்கல் எப்போ நடந்தது அப்படின்னா, போன வருஷம் விஜயதசமி அன்னைக்கு. விஜயதசமி என்ன அப்படின்னா பாபா வந்து மகாசமாதியான தினம் தான் வந்து விஜயதசமி. அப்போ நான் வருஷம் வருஷம் விஜயதசமிக்கு வந்து நாகாசாய் கோயிலுக்கு போவேன், அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது ரிலேட்டடான ஒரு மிராக்களை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, இதுவும் வந்து பிரசாதனா மூலயமா எனக்கு நடந்த ஒரு மிராக்கல் தான். ஓகேங்களா, கோபுரம் டிவி அண்ணா மூலயமா நடந்தது தான். விஜயதசமிக்கு ஒரு 10 to ஒரு 15 டேஸ் முன்னாடி எனக்கு வந்து பிரசாதனா ஃபோன் பண்ணார். காஞ்சிபுரத்தில் வந்து மாருதிபுரம்னு நினைக்கிறேன், அங்கே வந்து கோயில் இருக்குது, உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே. கோபுரம் டிவி பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் காஞ்சிபுரத்தில் இருக்கிற மகாராஜோடைய கோயில். ஓகேங்களா, அங்கே வந்து பிரசாதனா வந்து சொல்லி தான் எனக்கு தெரியும் அங்கே ஒரு கோயில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் அங்கெல்லாம் கும்பாபிஷேகம் இதுக்கெல்லாம் கூட போனார். ஃபோட்டோவை நான் வைக்கிறேன் பாருங்கள், இதுதான் அந்த கோயிலுடைய ஃபோட்டோ. ஸோ நடுவில் இருக்கிறவர் தான் மகாராஜ் அண்ட் லெஃப்டில் இருக்கிறவர் வந்து பாபா. இப்போ இந்த கோயில் வந்து என்ன ஆகுதுன்னா, நான் இந்த ஆலயத்துக்கு போனதில்லை, ஆனால் பிரசாதனாக்கு வந்து அடிக்கடி இங்கே போயிருக்காரு. அண்டு இங்கே அவர் ஒரு முக்கியமான இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, விஜயதசமி அன்னைக்கு, விஜயதசமிக்கு ஒரு 10 to 15 days முன்னாடி திடீர்னு எனக்கு பிரசாதனா கூப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா, மா இந்த மாதிரி நவராத்திரி வருது, நவராத்திரிக்கு வந்து அக்கல்கோட் மகாராஜுக்கு புடவை வேணும் அப்படின்னு சொல்லி கோயிலில் கேட்டிருந்தாங்க. என்னன்னே தெரிலமா, உங்ககிட்ட கேட்கணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது, நீங்கள் மகாராஜுக்கு ஒரு புடவை வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு இப்படி கேட்டோன்னே பயங்கர குஷி ஆயிடுச்சு. ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, என்னன்னு தெரில, உங்கள் ஞாபகம் தான் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, உங்ககிட்ட ஒரு புடவை வேணும், உங்ககிட்ட புடவை வந்து கேட்கலான்னு எனக்கு தோணுது, அதனால் அப்படின்னு, அதனால் நீங்கள் தர முடியுமான்னு கேட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் யோசிக்காமல் நான் சொன்னேன், கண்டிப்பாக நான் வாங்கி தரேன், இதை விட ஒரு பெரிய பாக்கியம் என்ன இருக்குது, மகாராஜுக்கு வஸ்திரம் வாங்கி தர மாதிரி ஒரு பாக்கியம் இருக்கா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரும், மகாராஜுக்கு எதுக்கு புடவை? ஏன்னா அவர் வந்து ஆண் தானே, அவருக்கு எதுக்கு புடவை அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏன் புடவை அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். இந்த புடவை பற்றின ஒரு ஸ்டோரி, அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது, அதை நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் என்ன விஷயம், எதுக்கு புடவை அப்படின்னா, மகாராஜ் வந்து லக்ஷ்மியோடைய ஸ்வரூபமாக வந்து கும்பிடுவாங்க. ஏன் வந்து புடவை கேட்டாங்க அப்படின்னா, விஜயதசமி அதாவது நவராத்திரிக்கு 9 நாளும் அவருக்கு வந்து புடவை கட்டி விடுவாங்க கோயிலில். அதை மாதிரி 9 புடவை வேணும் அப்படின்னு சொல்லி பிரசாத் அண்ணா கிட்ட கேட்டிருக்காங்க கோயிலிருந்து. பிரசாத் அண்ணாவும் நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து புடவையை வாங்கி தர சொல்லி இது மாதிரி ஸ்பான்சர் மாதிரி கேட்டிருக்காரு, வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த பிரசாத் அண்ணா 2 புடவை வாங்கியிருக்காரு. ஆனால் ஒரே ஒரு புடவை மட்டும் லேக் ஆகுது. 8 புடவை வந்தாச்சு, ஒரு புடவை லேக் ஆகுது. அந்த ஒரு புடவையை யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு இவர் யோசிக்கும் போது இவருக்கு ஏன் ஞாபகம் வருது. அப்போ எனக்கு அவர் ஃபோன் போட்டு சொன்னார், மா நீங்கள் வந்து ஒரு புடவை வாங்கி தர முடியுமா, நான் இப்போ புடவை கடைக்கு தான் போயிட்டுருக்கேன், என் சார்பாக நான் 2 புடவை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன்னு சொல்லி கலர் சொன்னார். அப்போ இந்த 2 கலர் நான் வாங்கியிருக்கேன், இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு புடவை ஆஃபர் பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மகாராஜுக்கு வஸ்திரம் நான் வாங்கி தராமையா, கண்டிப்பாக வாங்கி தரேனா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கலரில் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு உங்கள் பிரியம் போல் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து வீடு கட்டிக்கிட்டு இருந்தோம், நான் சேனல் நிறுத்தி வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்போ நான் வந்து டக்குன்னு என்ன பண்ணுறேன்னா, உண்மையாக அப்போ வந்து எனக்கு பட்ஜெட்டும் இல்லை. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, என்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது, ஒரு 2000 ருபீஸ் தான் என்னுடைய பட்ஜெட்டே. இந்த 2000 ரூபாக்குள்ளே நல்லதாக ஒரு புடவை வாங்கணும். நான் எப்பயுமே ஏப்ப சப்பமாகலாம் வாங்க மாட்டேன், கொஞ்சம் யாருக்கு எது வாங்கினாலும் கொஞ்சம் நல்லதாக வாங்கணும்னு நினைப்பேன். அப்போ நான் இது வந்து திடீர்னு வந்து செலவு தான் இருந்தாலும் நான் மகாராஜ் கிட்ட சொல்கிறேன், நீங்கள் கேட்டிருக்கீங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தரேன் சுவாமி, ஆனால் எனக்கு இந்த பட்ஜெட்குள்ளே எனக்கு புடவை வந்து அமைஞ்சிடணும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு லோக்கலில் இருக்கிற ஸ்டோருக்கு போகிறேன். அப்போ இந்த ஷோரூமுக்கு போய் நான் சாரியெல்லாம் வாங்குறேன். ஃபோட்டோஸ் வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க, எல்லா ஃபோட்டோஸையும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஸோ நான் வந்து கடைக்கு போகிறேன். எனக்கு வந்து வேண்டும் போதே நான் இங்கேருந்து கிளம்பி எந்த கலர் வாங்குறதுன்னு எனக்கு தெரியாது பாபா, அதனால நீங்கள் தான் எனக்கு வந்து ஏதாவது ஒரு குறிப்பு கொடுத்து என்னை நல்ல கலராக வாங்க வைங்க, என்ன கலர் வாங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அங்கே போனால் நிறைய ஃபோட்டோஸு, ஃபோட்டோங்கிற பாருங்களேன், புடவையெல்லாம் காட்டுறாங்க. ஆனால் என்னென்னு தெரியல, எனக்கு என் கண்ணு வந்து டைரெக்டாக மஞ்சள்லையே போகுது. எனக்கு ஒரு டவுட்டு, பாபாவுக்கு மஞ்சள் பிடிக்கும், ஆனால் சுவாமிக்கு எந்த கலர் பிடிக்கும்? பாபானா இப்போல்லாம் நம்ம எப்பயுமே இப்போல்லாம் யோசிக்காமல் மஞ்சள் தானே வாங்குறேன் நம்ம. அப்போ பாபா உங்களுக்கு மஞ்சள் பிடிக்கும், சரி சுவாமிக்கு என்ன வாங்குறது அப்படின்னா, சரி பாபாவும் சுவாமியும் ஒன்று தான், வேற எந்த ஒரு வித்தியாசம் கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சளே வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். சரி இருந்தாலும் வேற வேற ஏதாவது புடவை இருக்கான்னு பார்க்குறேன், எதுவுமே எனக்கு பிடிக்கல அந்த மஞ்சள் தவிர. ஸோ போனவுடனே இந்த புடவை தான் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். பட் இருந்தாலும் மற்றதெல்லாம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன், எதுவுமே மனசுக்கு பிடிக்கல. இந்த புடவை தான் கடைசியில் பிடிச்சி ஃபைனல் ஆகுது. அண்ட் இது என்னோட பட்ஜெட்குள்ளேயும் வந்தது. 1500க்கு மேலே தான் இருந்தது. சரி ஓகே பட்ஜெட்குள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு.
மஞ்சள் வாங்கினோடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. என்ன பாபா உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தால் உங்களுக்கு தான் மஞ்சள் பிடிக்குது, சரி சுவாமிக்கு மஞ்சளே வாங்க வச்சிட்டிங்களே அப்படின்ட்டு, உங்களுக்கு என்ன மஞ்சள் மேலே அவ்வளோ பிரியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிண்டலாக மனசுக்குள்ளே சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அண்ணா வந்து அட்ரஸ் அனுப்பியிருந்தார். அதை வந்து பேக் பண்ணுறேன். நான் வந்து பேக் பண்ணி குரியர் பண்ணுறேன். அண்ட் உள்ளே வந்து ஒரு தட்சணையோடு தான் அனுப்புகிறேன். ஏன்னா வெறும் வஸ்திரம் நான் என்றைக்குமே கொடுக்க மாட்டேன். வஸ்திரம் வைக்கும்போது ஒரு தட்சணையும் வச்சு பேக் பண்ணி அனுப்பிட்டேன். அனுப்பி அங்கே ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு மகா சமாதி வருது, அதாவது விஜயதசமி வருது. விஜயதசமிக்கு நான் எப்பயுமே வந்து நாகசாய் கோயிலுக்கு போவேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அங்கே போகும்போது பாபாவுக்கு என்கிட்டருந்து ஏதாவது ஒரு வஸ்திரம் நான் வாங்கிட்டு போவேன். ஆனால் திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு 2000 ருபீஸுக்கு எனக்கு வந்து மகாராஜுக்கு சுவாமிக்கு நான் வந்து வாங்கி கொடுத்ததில் எனக்கு உண்மையாலுமே அந்த மாதம் வந்து ரொம்ப டைட் ஆயிடுச்சு. ஸோ கையில் வந்து காசே இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, சரி அதான் சுவாமிக்கு வாங்கி கொடுத்தாச்சு இல்லை, அதனால் இனி பாபாவுக்கு நம்ம வாங்கவே வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த லாஸ்ட் இயர் தான் நான் வந்து அவருக்கு வஸ்திரம் வாங்காமல் போகிறேன், கோயிலுக்கு போகிறேன். ஆனால் நான் போகும்போதே பாபா கிட்ட சொன்னேன், பாபா என் நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஏன்னா வீடு கட்டிட்டு இருந்ததுனால ரொம்ப டைட்டு, அதாவது கையில் எவ்வளோ காசு இருந்தாலும் அது செலவாகிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், எல்லாத்தையும் வீட்டிலையே போடுறோம். அப்போ நான் என்னால் உங்களுக்கு வஸ்திரம் வாங்க முடியல பாபா, எப்பயும் வாங்கிட்டு வருவேன், ஆனால் இந்த வாட்டி என்னால் உங்களுக்கு வாங்க முடியலை, அதுக்கு பதிலாக நான் சுவாமிக்கு வாங்கி கொடுத்துட்டேன், அதனால் நீங்கள் அதுலேயே சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் பெருசாக எதுவும் நினைக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு போகிறேன். கோயிலுக்கு போயும் எனக்கு வந்து நான் சொல்கிறேன் அவர்கிட்ட, இதெல்லாம் சொல்கிறேன்னாலும் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஓரமாச்சா என்ன இருந்தாலும் இவருக்கு நம்மளால் இந்த வருஷம் வஸ்திரம் வாங்க முடியலையேன்னு. அப்பையும் இப்போ நான் வாங்கிட்டு வந்திருந்தா கண்டிப்பாக நீங்கள் போட்டிருப்பீங்கல்ல பாபா, ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னத்த வருஷம் நான் விஜயதசமிக்கு வாங்கிட்டு வந்திருந்த வஸ்திரத்தை வந்து நாகசாய் கோயிலில் உள்ளே போட்டுக்கிட்டாங்க. உள்ளே அதை கட்டி விட்டு அதுக்கு மேலே தான் அவங்களுடைய வஸ்திரம், கோயில் வஸ்திரத்தை வந்து கிராண்டாக இருக்கும், அதை வந்து கட்டி விட்டாங்க பாபாவுக்கு. அப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருந்தா இந்த வருஷமும் ஒரு வேளை பாபாவுக்கு வேர் பண்ணி விட்டுருப்பாங்களோ என்னவோ, ஆனால் நம்ம தான் வாங்கிட்டு வரல. என்ன பாபா வருஷம் வருஷம் நான் வாங்கிட்டு வர வஸ்திரத்தை எப்படியும் போட்டுக்குவீங்க, ஆனால் இந்த வருஷம் நான் வாங்கிட்டே வரலையே அப்படின்னு சொல்கிறேன். சொல்லிட்டு கோயிலில் வந்து எல்லாம் முடியுது, பூஜை எல்லாம் முடியுது, அன்னதானமெல்லாம் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி நான் வீட்டுக்கு வரேன். அங்கே தான் வந்து சூப்பரான ஒரு மிராக்கல் நடந்தது. என்னென்னா, எனக்கு பிரசாதனா அவங்ககிட்டருந்து ஃபோட்டோஸ் வருது. என்னென்னா, மா 9 நாளுக்கு 9 புடவை வந்தது, ஆனால் பாருங்கள் நீங்கள் கொடுத்து அனுப்பின புடவை தான் வந்து விஜயதசமி அன்னைக்கு மகாராஜ் கட்டியிருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்காரு மஞ்சள் கலர் புடவையில பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ அனுப்புனது எனக்கு பயங்கர சந்தோஷம். அந்த ஃபோட்டோ வைக்கிறேன் பாருங்க. ஸோ இதுதான் வந்து அந்த புடவை, நான் எடுத்து கொடுத்த புடவைய விஜயதசமி அன்னைக்கே கட்டியிருக்காருன்னா பாருங்கள் எவ்வளோ புடவை வந்திருக்கும். 9 நாளைக்கு 9 பேர் 9 புடவை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதில் எப்படி வேணாலும் இது மிஸ்பிளேஸ் ஆகிருக்கலாம், எப்போ வேணாலும் என் புடவையை கட்டியிருக்கலாம். ஆனால் அது எப்படி கரெக்டாக விஜயதசமி அன்னைக்கே என் புடவையை வந்து கட்டி விட்டாங்கன்னு தெரில. இது வந்து நான் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸில் போட்டிருந்தேன், அதுதான் நல்ல வேளை ஸ்டோரிஸில் போட்டேன், அது என்ன எனக்கு இப்போ யூஸ் ஆகுது. அப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நீ எதுக்கு வருத்தப்படுற, எப்பயுமே உன் கையால் நான் வாங்குவேன், நான் போட்டுக்குவேன். விஜயதசமி அன்னைக்கு எப்படியும் என் வஸ்திரம், என் சார்பாக ஒரு வஸ்திரம் போயிடும், அதை எப்படியாவது போட்டுக்குவார். போட்டுக்கவே இல்லைனாலும் கடைசிக்கு கொடுத்துட்டோங்கிற சந்தோஷம் எனக்கு இருக்கும். ஆனால் லாஸ்ட் இயர் நம்ம வாங்க முடியலையே, இப்படி வந்து கையை கடிக்கிற மாதிரி ஆயிடுச்சே நம்ம சுச்சுவேஷன் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது எனக்கு. ஆனால் அன்னைக்கு வந்து விஜயதசமிக்கு உங்கள் புடவை தான் மகாராஜ் கட்டியிருக்காருன்னு சொல்லும்போது ஆஹா, எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, மகாராஜ் யாரு, மகாராஜுக்கும் பாபாவுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் ரெண்டு பேரும் ஒன்று அப்படிங்கிற விஷயத்தையும், இவருக்கு வந்து ஏன் புடவை கட்டி விடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இவர் வந்து லக்ஷ்மியோட ஸ்வரூபம், நான் வீடியோவில் சொன்ன மாதிரி அது எப்படி அந்த லக்ஷ்மியோட ஸ்வரூபமாக ஏன் கும்பிடுறாங்க, ஏன் இவர் வந்து புடவை இவருக்கு கட்டி விடுறாங்க, ஏன்னா எந்த ஒரு அவதாரத்துக்கும் இல்லாத ஒரு மகத்துவம் இது.
ஆனால் பாருங்க, மிராக்கிள் இதோடு முடியல, இனிமேல் தான் இன்னொரு கூஸ் பம்பான மிராக்கிளே இருக்குது. அதாவது அடுத்தடுத்து மிராக்கிள் என்னன்னா, இந்த மஞ்சள் கலர் புடவையை வந்து கட்டி விட்டது கோயிலில் சேவை செய்கிற ஒரு அம்மா. அங்கே வந்து ஒரு லேடி தான் அங்கே வந்து இருக்காங்க. அவங்க தான் கோயிலை பார்த்துக்கிறாங்க, பராமரிக்கிறாங்க, சுவாமிக்கு எல்லாமே பண்ணுறாங்க. அவங்க வந்து தன் கையால் இந்த மஞ்சள் கலர் புடவையை சுவாமிக்கு கட்டி விடும்போது அவங்களுக்கு வந்து இந்த புடவை ரொம்ப பிடிச்சி போச்சு.
அப்போ அவங்க வந்து என்ன கேட்குறாங்க சுவாமி கிட்ட அப்படின்னா, என்னம்மா நீங்கள் வந்து இந்த மஞ்சள் கலர் புடவையில இவ்வளோ அழகாக இருக்கீங்க, எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஒன்று. இன்னொன்று, இந்த மஞ்சள் கலர் புடவையை ஏன் அவங்க விஜயதசமி அன்னைக்கு கட்டி விட்டாங்க, அதை எப்படி கட்டுனாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரி. அந்த ரெண்டு விஷயத்தையும் அந்த அம்மாவுடைய குரல் வாயிலாவே நம்ம கேட்கலாம், என்ன நடந்தது அப்படின்னு.
சாய்ராம். ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்த. நமஸ்காரம். சாய்ராம். இந்த லாஸ்ட்டு நவராத்திரி போச்சு இல்லைங்களா, சாரதா நவராத்திரி. அப்போ வந்து நான் சாரீஸ் கேட்டிருந்தேன் உங்களை. அப்போ நீங்களும் சாரீ வாங்கி அனுப்பியிருந்தீங்க. நிறைய டிவோட்டிஸ் வந்து ஒரு 9 நாளைக்கு அலங்காரத்துக்கு 9 சாரீ கேட்டிருந்தேன். அப்போ அதில் வந்த சாரியில் எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்தோம். அப்போ இந்த சாரதா நவராத்திரி அப்போ நாங்கள் ஆயுர்தேவி பூஜைன்ட்டு ஒரு பூஜையை சுவாமியோட உத்தரவில், அது ஒரு தனி ப்ராசஸ், அது போதும். ஆயுர்தேவி பூஜையை ஸ்டார்ட் பண்ணி அந்த சாரதா நவராத்திரி அப்போ ஒரு கும்பகலசம் ஆவாகனம் பண்ணி ஆயுர்தேவியும் சுவாமி சமர்த்தருக்கு கீழே இருக்கிற அண்டர் கிரவுண்டில் அந்த பூஜை பண்ணி ஆரம்பிச்சிருந்தோம். அப்போ அந்த சேலை வந்து கட்டுற அன்னைக்கு என்ன சொன்னேன்னா, ஆயுர்தேவியோட உகந்த கலர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லோவே இருக்கணும். அதாவது மஞ்சள் புஷ்பம், மஞ்சள் நைவேத்தியம், மஞ்சள் அலங்காரம், மஞ்சள் மாலை, மஞ்சள் கலர் வஸ்திரம், இப்படி.
இந்த பூஜை உனக்கு ஏத்துட்டியா, நீ சுவாமி சொன்னதை அப்படியே முழுசா சரண்டர் பண்ணி செய்கிற, ஆனால் எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு பதில் வேணும், எனக்கு உணர்த்துமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொல்லிட்டு அந்த பூஜை ஆரம்பிச்சப்போ அன்னைக்கு பூஜை முடியுது. அடுத்த நாள் தான் 9 நாளும் பண்ணுறோம். அடுத்த நாள் ஒரு பார்சல், அதே வந்து ஒரு பார்சல் வந்தது ஒன்று ஒன்று வாங்கி வச்சுருக்கோம். சுவாமி கிட்டே இதை கேட்டுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு சுண்டல் பிரசாதம் எல்லாம் நைவேத்தியம் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு நட சாத்தியாச்சு. ஏன்னா கேட்டிருந்தேன், இந்த பூஜை உன்னோட உத்தரவுல இங்கே நல்லபடியாக நடக்குது, ஆனால் இதுக்கு நீ எனக்கு ஏதாவது ஒரு உத்தரவு கொடுத்தா சௌகரியமா இருக்குமே, இன்னும் நான் நல்லா இன்னும் நம்பிக்கையோட இன்னும் ஆத்ம திருப்தியா பண்ணுவேன்னு சொல்லிட்டு முடிச்சிருந்தேன். அடுத்த நாள் இந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் புடவை எடுக்கிறோம் கட்டுறதுக்கு. ஒரு பார்சல் ஓப்பன் பண்ணும்போது அந்த சேரீ வந்து பார்த்தா எல்லோ கலர். ஏன்னா வந்த பார்சல் எல்லாம் நான் அப்படியே அப்படியே வச்சு வந்த புடவையே அப்படியே கட்டுறேன், அதை நான் பிரிக்கவே இல்லை. எனக்கு அந்த தருணத்தை இப்போ நினைச்சாலும் உடம்பு சிலிர்க்குது, ரொம்ப சந்தோஷம். அப்போ சுவாமி கிட்ட சொன்னேன், நீ பேசும் தெய்வம்தான், நான் மறுக்கவே இல்லை. இது வந்து நான் திரும்ப திரும்ப சோதனைக்காகவும் இல்லை, என்னோட அறியாமையில நான் ஒவ்வொன்றும் உன்னுடைய அனுகிரகத்திலையும் உன்னோட உத்தரவிலும் தான் நடக்குது. இங்க மற்றபடி வேற எந்த ஒரு நிகழ்வுமே இந்த இடத்துல இல்லைன்னு உணர்ந்தாலும் மறுபடியும் மறுபடியும் நான் அது போல அல்பத்தனமா கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி கிட்ட பேசும்போதே கண்ணில் தண்ணி. அந்த சேலை வந்து ஒரு டிவோட்டி அனுப்பியிருந்தாங்க, யாருன்னு தெரியல, அதை தான் நான் அவங்க கிட்ட கேட்டேன். அப்போ அந்த சேரீயை அவருக்கு கட்டிட்டு அவருக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு மறுபடியும் அன்னைக்கு நட சாத்தும் போது சுவாமி கிட்ட டெய்லி பேசுற வழக்கம், மறுபடியும் அன்னைக்கு சொல்றேன், பிரத்யட்சமா ஆயுர் தேவியா நீ இந்த இடத்துல இப்ப எனக்கு இன்னைக்கு சொரூபமா காட்சி அளிக்கிற. சரி, நான் கேட்டதுக்கு நீ அந்த மஞ்சள் புடவையை கட்டிட்டு இப்போ உட்காந்து நான் தான் ஆயுர் தேவி, நான் தான் சொல்லி இந்த பூஜை நடக்குதுன்னு எனக்கு காட்டினேன். அப்போ இதை பார்த்தா அப்போ எனக்கும் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கலர் புடவை கட்டிக்கணும்னு ஆசையா இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டேன். கேட்டுட்டு அந்த பூஜை முடிச்சுட்டு அப்படியே அந்த பூஜை போயிடுது. அந்த கடைசி 10வது நாள் பூஜை வருது. அப்போ வேற ஒரு டிவோட்டி என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அம்மா நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா உங்களுக்கு ஒரு புடவை நான் அனுப்பலான்னு விருப்பப்படுறேன், உங்களுக்கு நவராத்திரி அனுப்புகிற புடவை கூடவே அனுப்பணும்னு நினச்சேன், உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லியிருந்தேன் அவங்களுக்கு. அப்போ கடைசியாக நான் புடவை கட்டுறேன் பாருங்க, கட்டும்போது எனக்கு ஒரு புடவை அனுப்புறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா அந்த அம்மா, அந்த கடைசி நாள் அந்த பூஜையை சுவாமி எனக்கு வந்த புடவை பிரித்து பார்க்குறப்ப அது கரெக்டாக அது வந்து yellow colour green colour border. அந்த புடவையை கட்டிக்கிட்டு வந்து கடைசி நாள் தசமி அன்னைக்கு சுவாமி சமர்த்தருக்கும் எல்லோ கலர் சாரி நைவேத்தியம் பண்ணும்போது அவருக்கு ஆரத்தி காட்டும் போது நானும் சுவாமி கொடுத்த அந்த மஞ்சள் கலர் புடவையை கட்டிக்கிட்டு எந்த ஒரு நீ எதை நினைக்கிறியோ எதை பேசுறியோ சந்தேகம் இல்லாமல் எல்லாம் என்னோட உத்தரவுல இங்கே நடக்குது பாரு அப்படின்றத வார்த்தையில் விவரிக்க முடியாத அளவுக்கு ஆணித்தரமா பேசும் கடவுளா இருந்து உணர்த்தி காட்டினார். இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை தான் உங்களுக்கு நான் அந்த இடத்துல ஷேர் பண்ணேன். சுவாமி அவரும் ஏற்றுக்கிட்டு கேட்டதுக்கப்புறம் எனக்கும் அதை கொடுத்து அந்த தசமி பூஜையை முடிச்சார். அந்த தசமி பூஜை தான் இப்போ நம்ம கோவிலில் நடந்துட்டுருக்கு. இந்த புடவையை தான் அந்த Sagalamum Saibaba சொல்கிற சிஸ்டர் வாங்கி கொடுத்துருக்காருன்னு இன்னைக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இது சர்வ சத்தியமான உண்மை. சுவாமி சமர்த்தர் வந்து எப்படியெல்லாம் ஆட்கொள்றார், எப்படியெல்லாம் கைட் பண்றார், எப்படியெல்லாம் நடத்திக்கிறாருன்றதுக்கு இது போன வருஷம் நடந்தது. உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பளித்த சுவாமி சமர்த்தருக்கும் நன்றி.
ஸோ கேட்டிங்களா, எப்படி வந்து மகாராஜ் வந்து ஒரு பேசும் தெய்வம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பாபா மாதிரியே இவரும் ஒரு பேசும் தெய்வம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து இவ்வளோ தெளிவாக ஒவ்வொன்றையும் உங்களுக்கு லீட் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரே கல்லில் 3-4 மாங்காய் அடிச்சிட்டாரு. உண்மையாலுமே என்னோட ஆசையை நிறைவேற்றுறாரு. அண்டு தேவையான கலரை வாங்கிக்கிட்டாரு. அதை விஜயதசமி அன்னைக்கே கட்டிக்கிட்டாரு. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதை கட்டி விட்ட அம்மாவுக்கு அந்த புடவை பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் ஒரு புடவையை வாங்கி கொடுத்து அப்பப்பா சொல்லிக்கிட்டே போகலாங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். 7 7 ஜென்மம் எடுத்தாலும் மகான்களுடைய அற்புதங்களை பேசி தீர்க்க யாராலையும் முடியாது. கடலுக்கே எப்படி எல்லை இல்லையோ அப்படி இவங்க செய்கிற அற்புதங்களுக்கும் எல்லையே இல்லை. வீடியோவை லைக் பண்ணிடுங்க, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.